அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னா நட்சத்திர வழிபாடு. எந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்ல போகிறோம்? பூச நட்சத்திரம். இருக்கிறதுலே சிறப்பான நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம். இதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணால் நமக்கு இந்த இந்த பூச நட்சத்திரத்தில் பண்ணும்போது என்னென்ன சிறப்புகள் இருக்குது, பூ பூச நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நாம் இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணலாம், தானம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா சாம்பார் சாதத்தை கொடுக்கலாம். அவர்கள் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது என்ன சொல்ல பண்ணலாம், பாலாமிர்தத்தை பண்ணலாம். வழிபாடு தலம்னா எந்த எந்த கோயிலுக்கு போய் வழிபட்டால் நல்லதுன்னா குச்சனூர். எந்திரம் என்ன எந்திரம் அப்படின்னா சுப்பிரமணிய எந்திரத்தை வழிபடணும். பறவை வந்து என்ன வடிவத்தில் இருக்குது? நீர் காகம். நவரத்னம் இவங்க எந்த நவரத்னத்தை அணிந்தால் சிறப்பாக இருப்பார்கள்னா நீலம். அதிபதி கிரகம் என்ன? இவங்களுடைய அதிபதி கிரகம் சனி. திசை வந்து தென்கிழக்கு திசையில் எந்த செயலையும் ஆரம்பித்து செய்தால் நன்றாக இருப்பார்கள். அதி தேவதைன்னா குரு. மரம் என்னென்ன மரம் சிறப்பான, அவங்க எந்த மரத்தை வழிபடலாம் அப்படின்னா அரச மரத்தை வழிபடலாம். இந்த இவர்கள் எந்த வடிவத்தை பார்த்து சென்றால் வந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னா புடலம்பூ, அம்பு, இந்த ரெண்டு உருவத்தையும் பார்த்து, ஏன்னா அவங்களுடைய நட்சத்திரத்துடைய வடிவமே இப்படி தான் இருக்கும். அதனால் நாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் என்ன வழிபட்டால், யாரை வழிபட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா பெருமாளை வழிபட தீராத வியாதிகள் தீரும். பூச நட்சத்திரம் பெருமாளை வணங்கணும். வணங்கினா அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தில் என்னென்ன வேலை செஞ்சால் சிறப்பாக இருக்கும்னா ஆலய திருப்பணிகளில் ஆரம்பிக்கலாம், விருக விக்கிரக பிரதிஷ்டை செய்யலாம், அஷ்டபந்தனம் கும்பாபிஷேகம் செய்யலாம். இந்த நட்சத்திரத்தில் இதெல்லாம் செஞ்சால் சிறப்பாக இருக்கும். அது நல்லபடியாகவும் முடியும். இந்த நட்சத்திரத்தில் என்னென்னா வேத மந்திரங்களை நம்ம உச்சரிக்கிறதுக்கு நல்லது. இந்த நட்சத்திரத்தில் வந்து மந்திர தகடுகள் செய்தால் அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்புறம் என்னென்னா கொடி வகைகளை பயிரிடலாம், பயிரிட்டால் நல்லாயிருக்கும். இப்போது சித்த மருத்துவத்தில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மூலிகை சார்ந்தது. மூலிகையை மூலிகையை பறிக்கும்போது சித்தர்கள் அதை பறிக்கும் பொழுது பூச நட்சத்திரத்தில் பறித்தான்னா ரொம்ப அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அடுத்தது இந்த பூச நட்சத்திர அதி அதிபதி கிரகம் என்ன, அதிபதி யாருன்னா குரு. அதனால் குரு உபதேசம், குருகுல கல்வி ஆரம்பிக்கிறதோ இல்லை ஒரு குருவை தேடி போய் பார்க்குறதோ எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கிறது. இப்போது ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு இதாக இருக்கிறனால இவங்க என்ன பண்ணலான்னா, தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்று வழிபட்டால் ரொம்ப நன்றாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகமாக ஆகுவதற்கு இந்த நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நட்சத்திரமாக இருக்குது. அதனால் அனைவரும் இதை வந்து இது பண்ணி விர விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் போய் பூச நட்சத்திரமும் பூச நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமையில் வழிபடலாம். வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரம் சேர்ந்து வந்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நாம் வந்து வழிபாடு பண்ணுறது என்ன, ஏன் நம்ம இந்த இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, வழிபாடை தெரிந்து கொண்டு பண்ணுறா பண்ணினால் நல்ல பலன்கள் கிடைக்கும், அதி அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதனால் நம்ம ஸ்மார்ட்டாக இருக்கிறதுக்கு, நம்ம பிஸ்னஸில் டெவலப் ஆகிறதுக்கு எல்லாமே வந்து பூச நட்சத்திரம் தான் கை கொடுக்கும். அதனால் இந்த பூச நட்சத்திரக்காரர்களும் மற்றவர்களும் இந்த பூச நட்சத்திரத்தில் தான் செயல்களை செய்தால் வெற்றி பெறலாம் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கு பகிருங்கள். உங்களுடைய செல்வ வளம் மிகுதியாகும், அதே புண்ணியமும் கிடைக்கும். ம மற்றவர்களும் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு தாங்கள் ஒரு திருப்பு முனையாக இருந்தால் அவர்களே அதை சொல்லுவார்கள். என்னிடமே சொல்லியிருக்கிறார்கள், சார் இப்போ நீங்கள் கோயில் வீடியோவோட இந்த வழிபாடெல்லாம் நல்லா போடுறீங்க சார், அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் நான் காலைல எந்திரிச்சோன்னா உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன், ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சோன்னா நான் உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன்னு ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு சொன்னார். அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த வீடியோவை நீங்கள் வீடியோவை எனக்கு வந்து தனியாக அனுப்பிச்சி விடுங்க சார், என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சி விடுறாங்க. நான் வந்து ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன், அந்த லிஸ்ட்டில் வந்து நீங்கள் அதை உங்களெல்லாம் சேர்த்துருக்கேன். அதனால் அவங்க எல்லாம் ஒரு மூணு நிமிஷம் நம்மளுடைய வாழ்க்கையின் வெற்றிக்காக ஒரு மூணு நிமிஷம் ஸ்பேர் பண்ணுறோம். என்னென்னமோ எல்லாம் ஷேர் இது பண்ணுறோம், டைமை வேஸ்ட் பண்ணுறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக ஒரு மூணு நிமிடம் என்னுடைய வீடியோவை பார்த்தால் உங்களுடைய செல்வ வளம் உயரும், மேற்கொண்டு எல்லா நலன்களும் கிடைக்கும்ன்றது தான் என்னுடைய இது. அதனால் இந்த வழிபாடெல்லாம் முறைகள்லாம் கற்றுக்கிட்டு இருங்க. நான் வந்து ந- நட்சத்திர வழிபாடை தொடர்ந்து போடுறேன். அதுக்கப்புறம் திருமண ப தடை உள்ளவர்கள் என்னென்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றது சொல்கிறேன். பரிகாரங்கள் என்னென்ன பண்ணலாம். ஒருத்தர் கேட்டிருக்காரு நெய்வேலியிலேருந்து, சார் திருமண தலங்கள்லாம் போட்டிருக்கீங்க, ஆனால் பரிகாரம் ஜென்ரலே நாங்கள்லாம் வே கோயிலுக்கு போக முடியாத நிலையில் இருக்கும்போது என்ன பரிகாரம் சார்னா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா கண்டிப்பாக நான் செயல்படுத்துவேன்றதை நான் வந்து இறைவனுடைய அருள். ஓம் நமச்சிவாயா, நாதந்தாள் வாழ்க, இமைபோதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமுனிதன் தாழ்வாழ்க, இறைவா வாழ்க, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். மந்திரங்களும் இப்போ நான் பல பல மந்திரங்கள்லாம் என்னென்ன மந்திரங்கள் சொன்னால் வேலை கிடைக்கும், என்னென்ன மந்திரங்கள் சொன்னால் திருமண தடை நீங்கும், என்னென்ன மந்திரங்கள் சொன்னால் குழந்தை பேர் உண்டாகும். அதாவது அபிராமி அந்தாதி நூறு பாடல்களையும் தரவு பண்ணாலே போகிறோம். அதில் சில இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சில இதில் நான் கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா திருவாசகத்தை தேவாரத்தை அந்த குருக்கள் பாடுறது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் தேவாரம் திருவாசகத்தை நீங்கள் படித்தாலே போதும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.